அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாலிஹ் பாடத்தில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 27 26 பாடம் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 27வது பாடம் தொடங்க உள்ளோம். வாருங்கள், இன்றைய பாடத்திற்குள் நாம் போவோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்புமாறு அதற்காக வேண்டி இங்கே பேங்க் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதுவரை இபுதால் ஏலால் பாடம் பார்த்து கொண்டிருந்தோம். அவை அனைத்தும் முடிந்துவிட்டன. ஏலால் பாடம் முழுமையாக முடிந்து விட்டோம். அது 5 பாடம் படித்தோம் ஏலாலில். அதற்கு பிறகு இபுதால் மட்டும் வரக்கூடியது, ஏலால் இல்லாமல் இபுதால் மட்டும் ஏற்படக்கூடிய பாடம் படித்தோம். இன்று ஒரு புதிய பாடம் பார்க்க இருக்கின்றோம். இதுவும் ஏலால் சம்பந்தப்பட்ட பாடம்தான். அல் ஏலாலு பித்தஸ்கீனி. இன்று நாம் பார்க்க போற பாடம் என்ன? அல் ஏலாலு பித்தஸ்கீனி என்ற புதிய பாடத்தை இன்று பார்க்க இருக்கின்றோம். இது ஒரே ஒரு சட்டம் தான், ஒன்றும் இல்லை. அல் ஏலாலு பித்தஸ்கீனி என்றால் அரபி வார்த்தைகளில் நாம் முதல் சொன்னதை போன்று இல்லத்தான வார்த்தை இருக்கின்றது, இல்லத்தான வார்த்தை இருக்கின்றது. அதே போல் சஹீஹான வார்த்தையும் இருக்கின்றது. இல்லத்தான வார்த்தை என்றால் வாவ், அலிஃப், யா, இது மூன்றும் இல்லத்தான வார்த்தை நாம் அறிவோம். அந்த வாவ் அலிஃப் யாவை தவிர மற்ற அனைத்து எழுத்தும் சஹீஹான சரியான யா. ஏனென்றால் இந்த வாவ் அலிஃப் யா என்றது இல்லத்தென்பது ஹரக்கத்தை தாங்காது என்பார்கள். அதாவது ஹரக்கத் வரும் பொழுது அது அந்த வாவ் அலிஃபியாவிற்கு நாம் ஹரக்கத் கொடுப்பதை விட அந்த சஹீஹான மற்ற எழுத்துக்களுக்கு அந்த ஹரக்கத்தை கொடுப்பது என்பது சிறந்தது. இது அரபி புழக்கத்தில் பெரும்பான்மையாக இவ்வாறு செய்ய பழக்கம் இருக்கின்றது அரபி மொழியில். அதனால்தான் வாவ் அலிஃப் யா வரும்பொழுதெல்லாம் அதற்கு ஹரக்கத்து கொடுக்காமல் அதற்கு அருகில் உள்ள சஹீஹான எழுத்துக்கள் வரும் பொழுது, வாவ் அலிஃப் யா அல்லாத மற்ற எல்லா எழுத்துக்களும் சஹீஹான எழுத்துக்கள் தான். அப்பொழுது வாவ் அலிஃப் யா இல்லாமல் வேறு எந்த எழுத்து வந்தாலும் அந்த வாவ் அலிஃப் யாவுக்கு வந்த ஹரக்கத்தை அதற்கு கொடுத்து விடுவார்கள்.
அதனால் அந்த அரபி புழக்கத்தில், அரபி மொழியில் இவ்வாறு அவர்கள் யா வாவ் அலிஃபுக்கு ஹரக்கத்தை கொடுக்காததினால், அது ஹரக்கத்தை தாங்காததினால் அதற்கு இல்லத்தான எழுத்துக்கள் என்றும் இவ்வாறு மாற்றி விடுவதனால் மற்ற எழுத்துக்கள் அனைத்திற்கும் சஹீஹான எழுத்துக்களும் என்று கூறப்படுகிறது. இன்று நாம் படிக்க போகிறது என்னவென்றால், அந்த இல்லத்தான எழுத்துக்களுக்கு சுக்கூன் கொடுப்பது, ஹரக்கத் இல்லாமல் தஸ்கீனா சுக்கூன் கொடுப்பதை கொண்டு ஏலால் செய்வது. அல் ஏலாலு பி தஸ்கீனி, சுக்கூன் கொடுப்பதை கொண்டு ஏலால் செய்வது, அப்ப இல்லத்தாக்குவது. அப்ப என்னவென்றால் இதிலே வரக்கூடிய உதாரணங்கள் எல்லாம் இல்லத்தான வார்த்தைகளில் என்ன வந்திருக்கும்? ஹரக்கத் வந்திருக்கும். அந்த ஹரக்கத்து அதற்கு அருகில் உள்ள வார்த்தைக்கு சுக்குன், சஹீஹான வார்த்தைக்கு சுக்குன் வந்திருக்கும். அப்ப என்ன செய்வார்கள் என்றால், இல்லத்திற்கு ஹரக்கத்தை கொடுப்பதை விட, இல்லத்தான ஒரு எழுத்துக்கு ஹரக்கத்தை கொடுப்பதை விட சஹீஹான ஒரு எழுத்துக்கு ஹரக்கத் கொடுப்பது சிறந்தது என்பதனால் அதை என்ன செய்து விடுவார்கள்? சஹீஹான ஒரு எழுத்துக்கு கொடுத்து விட்டு இதற்கு சுக்குன் கொடுத்து விடுவார்கள். சரியா? அதுதான் இன்றைய பாடம் நாம் படிக்க இருக்கின்றோம். வாருங்கள், நாம் உதாரணம் சொல்லும் பொழுதும் இது ஒரு முன்னோட்டமாக சொல்லப்படுகிறது. பாடம் பார்க்கும் பொழுது இன்னும் தெளிவாக, மிகவும் தெளிவாக நம்மளுக்கு விளங்கும். இதை பாருங்க, முதல் உதாரணம், பாடத்தில் முதல் உதாரணத்தில் வரக்கூடியதை நான் இங்கே சொல்கின்றேன். யசீது. இப்ப எவ்ரிபு வசன்ல லரப எவ்ரிபு ஃபஅல யஃஇலு வசன் இருக்குல்ல, அந்த லரப எவ்ரிபு வசன் தான் ஜாத யசீது. அந்த லரப எவ்ரிபு வசன்ல வரக்கூடியது தான் ஜாத யசீது. அப்ப எவ்ரிபு வசன்ல வருதுன்னா அப்ப இங்க எஸ் ஈது தானே வரணும். எஸ் ஈது இங்க கசுர் தானே வரணும். இங்கேயும் கசுர் இருக்கிறா. அப்ப இதே அமைப்புல வரக்கூடிய ஃபேலா இருந்தா எப்படி வரணும்? எவ் ரிபு எஸ் ஈது. அப்ப எஸ் ஈது தானே வரணும். நல்லா கவனிச்சீங்களா? அப்ப யாவுக்கு என்ன வரணும்? ஹரக்கத்துள்ள யாவாதான் வரணும், அப்படிதானே? ஆனா இந்த யாவுக்கு ஹரக்கத்து இருந்து இதுக்கு முன்னாடி சுக்கூன் இருக்கு, எஸ் ஈது. அப்ப நான் சொன்னேன்ல, இதற்கு ஹரக்கத்தை கொடுப்பதை விட, இல்லத்தான ஒரு எழுத்துக்கு ஹரக்கத்தை கொடுப்பதை விட சஹீஹான ஜா வந்து சஹீஹ் தானே, யா அலிஃப் யா இல்லாத எல்லா எழுத்துக்களும் என்னதான்? சஹீஹான எழுத்து தான். இப்ப இந்த எழுத்துக்கு ஹரக்கத் கொடுப்பதை விட இந்த ஜாவுக்கு கொடுப்பது சிறந்தது. அதனால இந்த ஹரக்கத்தை என்ன செய்யறாங்கன்னா அப்படியோ இது கொடுத்துடுறாங்க.
ஹரக்கத்து போயிடுச்சுன்னா சுக்கூன் வந்துடும். சரியா? அப்ப எழுத்தெல்லாம் நம்ம மாத்த போறது இல்லை. இதே யா ஜா யா தால் தான், எழுத்தெல்லாம் நம்ம மாத்தல. வெறும் இந்த ஹரக்கத்தை என்ன செய்யறோம், இதுக்கு கொடுப்பதை விட, ஒரு இல்லத்தான எழுத்தான யாவுக்கு கொடுப்பதை விட அது பக்கத்திலே சுக்கூன் இருந்தாதான். சரியா? இந்த சஹீஹான எழுத்து எதுவுமே இல்லாம என்ன இருக்குது, சுக்கூன் இருந்தாதான். இப்ப சுக்கூன் இருக்கிறதுனால இதுக்கு ஹரக்கத்து கொடுப்பதை விட இதுக்கு சஹீஹான எழுத்து கொடுப்பது சிறந்ததினால் அதுக்கு கொடுத்துட்டோம். அப்ப இதுக்கு போயிருச்சுன்னா இதுக்கு சுக்கூன் வந்துடும். சரியா? அப்ப இது இதுக்கு போயிருச்சு. அப்ப இது ஹரக்கத்து இல்லாம என்ன ஆயிரும், சுக்கூன் வந்துடும். அப்ப யஸீதுன்னு மாறிடும். அப்ப இதுக்கு ஹரக்கத்து போய் இங்க சுக்கூன் வந்து என்னவாயிரும், யஸீது. அப்ப என்ன ஆயிருச்சு, யஸீது. அப்ப சட்டம் இதுதான். ஒரு இல்லத்தான எழுத்து ஹரக்கத் பெற்று அதற்கு முன்னாடி சுக்கூன் வந்துருச்சுன்னா, சஹீஹான எழுத்து வந்து சுக்கூன் வந்துருச்சுன்னா, சஹீஹான எழுத்து வந்து அது சுக்கூன் வந்துருச்சுன்னா, இந்த இல்லத்துக்கு வந்த ஹரக்கத்துக்கு அதுக்கு அதை அப்படியே இதுக்கு மாத்தி விட்டுறணும். இல்லத்துக்கு வந்த ஹரக்கத்தை என்ன செய்யணும், அப்படியே இதுக்கு மாத்தி விட்டுறணும். இதுதான் சட்டம். அதுக்குதான் இவ்வளவு உதாரணங்கள். வாருங்கள். அப்ப ஃபர்ஸ்ட் உதாரணம் பார்த்துட்டோம்ல, அடுத்தது பாருங்க என்சுரு. என்சுருவோடைய பாப்புல வர்றதுதான் எதூமு, தாம எதூமு. அப்ப என் சுருனா அதே போலதானே அமைக்கணும். எஃப் ஃபஅல எஃப்உலு வசன் எஃப்உலு என்சுரு. அப்ப இதே மாதிரி அமைப்புனா இதுவும் அப்படிதானே வரணும். எதுவுமுன்னு வரக்கூடாது, எதுவுமு என் சுரு எதுவுமு. அப்ப ரெண்டும் ஒரே மாதிரி தானே வரணும். இந்த மூன்றாவது எழுத்துக்கு தானே லம்மு வரணும். எதுவுமு. இப்ப மூன்றாவது எழுத்துக்கு லம்மு வரணும். இப்ப மேல பார்த்து அதே போல் தான் இங்க சுக்கூன் வரணும். அப்ப இது இல்லத்தான எழுத்து தானே. இப்ப இல்லத்தான எழுத்து ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஒரு சஹீஹான எழுத்து சுக்கூன் பெற்றதால் இந்த வாவை என்ன செய்யறோம், அப்படியே இதுக்கு மாத்திருவோம். இதுக்கு மாத்திட்டு இதுக்கு சுக்கூன் வந்துடும். எதுவுமும். சரியா? எதுவும் மாறிடுச்சு. இதெல்லாம் நம்ம பாடங்களில் உதாரணம் பார்ப்போம். இதை தெளிவாகவும் பஹஸிலும் இதை தான் பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னாட்டமாக இதை கூறிவிட்டால் அந்த பஹஸ் செய்யும் பொழுது இலகுவாக விளங்கும். அப்ப எப்படி மாறிடுச்சுன்னு தெரிஞ்சிருச்சா இந்த உதாரணத்துல? இப்ப அடுத்து பாருங்க, அடுத்து ஒண்ணு மஃஅலுன் வசன்ல வரக்கூடியது. அப்ப காம யகூமுல, காம யகூமு இருக்குல்ல, காம யகூமுக்கு மஃஅல் வசன் இஸ்மு மக்கான் எடுக்கும் பொழுது என்ன எடுக்கணும்? மக்குவம். அதோடைய அசல் காஃப் வாவ் மீம் தானே. அப்ப மஃஅல் இது ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா, இது மீம் வந்து ஜாயிதா. அப்ப ஃபா காஃப் வாவ் மீம் தானே அசல். அப்ப என்ன வரணும்? மக்குவம், மஃஅல், மக்குவம் அப்படிதானே வரணும். அப்ப உங்களுக்கு இது சொன்னும் போது இது தெரிஞ்சிருக்கும் என்ன மக்குவம். அப்ப வாவ் ஹரக்கத் பெற்று இல்லத்தான எழுத்து வாவ், அதற்கு ஹரக்கத் வந்துருச்சு. அதற்கு முன்னாடி சஹீஹான எழுத்து காஃப், அதுக்கு சுக்கூன் வந்துருச்சு. மக்குவம் அப்படி என்ன வந்துருச்சு? சுக்கூன் வந்துருச்சு. அப்ப என்ன செய்வோம்? இதுக்கு ஹரக்கத்து கொடுக்கறதை விட ஒரு சஹீஹான எழுத்துக்கு ஹரக்கத் கொடுப்பது சிறந்ததுன்னு நினைச்சாங்க அரபியர்கள்ட்டால. இது அதிகமா பழக்கத்துல இருக்கு, அதனால இதே சட்டம் ஆயிருச்சு. இப்ப இதுக்கு ஹரக்கத்து கொடுக்கறதை விட எதுக்கு சஹீஹான எழுத்துக்கு ஹரக்கத் கொடுப்பது சிறந்தது. அதனால இந்த ஹரக்கத் இங்க போய் என்னவாயிருச்சு? இங்க சுக்கூன் வந்துரும். அப்ப என்ன மாறும்? மகௌம். இந்த ஃபதஹ் தானே இங்க போயிருக்கு. இப்ப மகௌம் என்ன மாறும்? மகௌம். இது அங்க போயிருச்சுன்னா இங்க சுக்குன் ஆயிரும்ல, மகௌமுன் மாறும். அப்ப மகௌமுன் மாறிடுச்சா? இதுதான் நம்ம கவனிக்கணும். இதுக்கு பேரு தான் ஏலாலு பித்தஸ்கீன். இதுக்கு பேர் என்னது? ஏலாலு பித்தஸ்கீன். அப்ப இங்க ஏலால் சுக்கூனை கொண்டு ஏலால் ஆக்கிட்டோம். இது வா அந்த ஃபத்தஹ் இங்க போயிடுச்சுன்னா இங்க சுக்கூன் தானே. இப்ப சுக்கூனை கொண்டு ஏலால் ஆக்கிட்டோம். இதுக்கு பேர் தான் ஏலால் பித்தஸ்கீன்பாங்க. இப்ப இது இப்படி மாத்தினது பேரு தான் ஏலாலு பித்தஸ்கீன். இப்போ இங்க பாருங்க, இங்க வேற சட்டம் நம்ம பயன்படுத்த போறோம். என்ன சட்டம்னா, வாவ் யா ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்தால் என்ன செய்வோம்? அலிஃபா மாத்துவோன்னு படிச்சிருக்கோம்ல ஏழால் படத்துல, வெறும் ஏழால் படத்துல இதுக்கு முன்னாடி பார்த்தோம் ஏழால் படத்துல. அப்போ வாவ் யா சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்தால் அப்ப என்ன செய்வோம்? அந்த வாவை அலிஃபா மாத்துவோம். அதனால இந்த வாவ் அலிஃபாக மாத்தி மகாமுன் என்று மாறிடுச்சு. இப்ப இங்கே நடந்தது இந்த மக்குவமுன் மகவுமுன் மாறினது இங்க ஏழாலு பித்தஸ்கின் ஏற்பட்டிருக்கு. இந்த மகவுமுன் மகாமுன் மாறினதுல ஏழால் ஆயிருக்கு. சரியா? வாவ அலிஃபா மாத்திருக்கும், சட்டம் படிச்சிருக்கும். என்ன வாவையாവ് சுக்குன் பெற்று அதுக்கு முன்னால் உள்ள எழுத்து ஃபத்தஹ் இருந்தா அந்த வாவையோ யாவையோ அலிஃபாக மாத்தணும். அதனால இப்படி மாத்திட்டோம். இப்ப இது ஒரு உதாரணம். அப்ப இங்க எதுக்கு இதுதான் நம்மளுக்கு முக்கியம். ஏழாலு பித்தஸ்கீனுக்காக இதை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா பாருங்க, மஃபூலுன் வசன்ல வரக்கூடிய சான யசூனு. என்னது? சான யசூனு. அப்ப சாது வாவு நூன் தான் அசல். சாது வாவு நூன் தான் அசல். அப்ப அதை மஃபூல் வசன்ல கொண்டு வரும் பொழுது இங்க பாருங்க, இதுல மீம் அதிகம் வாவு அதிகம், ஃபா கலிமா ஐன் கலிமா லாம் கலிமா. அப்ப அது அப்படியோ அந்த சாது வாவு நூன் அப்படியோ ஃபா கலிமால சாது, ஐன் கலிமால வாவு, நூன் லாம் கலிமால மஸ்ஊனுன் மஃஊலுன் மஸ்ஊனுன். இப்ப சாது வாவு நூன் இது மூணும் அசல். இந்த இதுல மஃஊலுன் இருக்க மாதிரி மீமு வாவு அதிகப்படி, இங்கேயும் மீமு வாவு அதிகப்படி. இப்ப மஃஊலுன் மஸ்ஊனுன் தானே வரணும். அப்ப மஃஊலுன் என்பது மஸ்ஊனுன் தான் வரணும். அதே வசன்ல நம்ம அமைக்கணும்னா அப்படிதானே அமைக்கணும். ஆனா நம்ம சட்டம் இப்பதான் படிச்சுட்டு இருக்கோம். என்னது? வாவ் இல்லத்தான ஒரு எழுத்துக்கு ஹரக்கத் வந்து அதற்கு முன்னாடி சஹீஹான எழுத்திற்கு சுக்கூன் இருந்தால் இதற்குடைய ஹரக்கத்தை என்ன செய்ய வேண்டும்? இதற்கு முன்னால் உள்ளதற்கு கொடுக்க வேண்டும். அப்ப என்ன செஞ்சிட்டோம்? நம்ம படிச்ச சட்டத்தின்படி இந்த ஹரக்கத் எங்க போயிரும்? சாதுக்கு போயிரும். இப்ப எப்படி மாறும்? சாதுக்கு இங்க போயிடுச்சுன்னா இங்க சுக்கூன் வந்துடணுமா? இப்ப மசூனுன் இது ரெண்டுத்துக்கும் இதுக்கு முன்னாடியே சுக்கூன் தான் இருக்குது. சரியா? அப்ப என்ன மாறும்? மசூனுன். இங்கேயும் வாவுக்கு சுக்கூன் வந்துருச்சு, இங்கேயும் சாக்கூன். அப்ப அரபியில அப்ப இதுக்கு பேர் தான் ஏலாலு பி தஸ்கீன். இங்க மஸ்ஊனுன்னு இப்படி மாத்தணும்ல, இதுக்கு பேர் ஏலாலு பி தஸ்கீன். சுக்கூனை கொண்டு ஏலால் ஆக்கிட்டோம் இதை. இப்ப இது என்ன ஆயிடுச்சுன்னா இங்க வேற ஒரு அரபி சட்டம் தினால் இது நாம் மாற்றம் செய்ய போகிறோம். என்னவென்றால் ரெண்டு சுக்கூன் ஒன்று சேர்வது அரபி இலக்கணத்தில் கூடாது. அப்படி சேர்ந்தால் ஒன்றை என்ன செய்து விடுவார்கள்? போக்கி விடுவார்கள். இப்ப இரண்டு சுக்கூன் ஒன்று சேரக்கூடாது. சரியா? அதனால ரெண்டு சுக்கூன் ஒன்று சேர்ந்ததால் என்ன செஞ்சிட்டோம்? இஜ்திமாவு சாக்கினைன் என்பார்கள். ரெண்டு சுக்குன் ஒன்று சேர்ந்தால் அதுல ஒரு சுக்குன் என்ன செய்து வருவார்கள்? வீழ்த்தி விடுவார்கள். அதனால இங்க ரெண்டு சுக்குன் ஒண்ணு சேர்ந்துட்டனால ஒரு சுக்குனுடைய எழுத்தை போக்கிட்டு மசூனுன் மசூனுன் அப்படின்னு ஒரு சுக்குன் மட்டும் வச்சு படிச்சோம். ரெண்டு வாவு வரல. ஏன்? இஜ்திமாவு சாக்கினேன், ரெண்டு சுக்குன் ஒன்று சேர்வதனால் இந்த சட்டம். சரியா? இப்ப ரெண்டு சுக்குன் ஒன்று சேர்ந்ததினால் என்னவாயிருச்சு? ஒரு எழுத்தை வீழ்த்த வேண்டியதாயிருச்சு. சேரக்கூடாது. அரபியில் பொறுத்தவரை ரெண்டு சுக்குன் என்ன செய்யக்கூடாது? சேரக்கூடாது. சில ஹாலத்தில் சேரலாம். உதாரணமாக அலிஃபும் அதற்கு பிறகு ஷத்து வந்தால் சேரலாம். அதெல்லாம் நாம் அஜினாசில் ஜன்சானியில் படித்திருப்போம். இங்கே நமக்கு தேவை இந்த முறையில் ரெண்டு சுக்குன் என்ன செய்யக்கூடாது? ஒன்று சேரக்கூடாது. அதனால் ஒரு அந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு வாவை வீழ்த்தி மசூனுன் என்று மாறியது. அப்ப இங்க நம்மளுக்கு ஏழாலு பி தஸ்கின் எங்கதான் ஏற்பட்டிருக்கு? இந்த ரெண்டும் தான். இந்த ரெண்டுத்துக்கு நடுவுல தான் ஏழாலு பி தஸ்கின் நடந்திருக்கு. இப்ப அடுத்து பாருங்க, கடைசியா ஒண்ணே ஒண்ணு மஃஊலுன் வசன என்ன செய்ய போறோம்? ஆப யஈபு, ஆப யஈபு. அதுக்கு ஐன் யா பாத அசல். அப்ப ஃபா கலிமால ஐன், ஐன் கலிமால யா, லாம் கலிமால பா. அப்ப அதை வச்சு மஃஊலுன் வசன நம்ம அமைக்க போறோம். அது எப்படி வரும்? மயூபுன்.
கரெக்டா இருக்கா? இங்க மீம் ஜாயிதா மஃபூல் மசல மீம் வந்திருக்கு, வாவ் வந்திருக்கு. இது இஸ்மு மஃபூலுடைய வசனு. அப்ப மஃஊலுன் மயூபுன். அப்ப இதுக்கு எப்படிதானே அமைக்கணும்? மயூபுன் தான் அமைக்கணும். ஆனா இங்க பாருங்க, மயூபுன்ல என்ன ஏற்பட்டுருச்சு? யா கலிமால ஹரக்கத். யா வந்து என்ன வழி, என்ன வார்த்தை? இந்த யா ஹர்ஃப் இருக்குல்ல, இந்த வார்த்தை என்பது இல்லத்துடைய வார்த்தை, ஹரக்கத் பெற்று அதுக்கு முன்னாடி சஹீஹான ஒரு வார்த்தை எழுத்து. அப்ப யா என்ற எழுத்துக்கு ஹரக்கத் வந்து அதுக்கு முன்னாடி ஐன் என்ற சஹீஹான எழுத்திற்கு சுக்கூன் வந்துருச்சு. அப்ப இல்லத்தான ஒரு எழுத்துக்கு ஹரக்கத் வர்றது என்ன செய்வோம்? சுக்கூன் பெற்ற அந்த சஹீஹான எழுத்துக்கு கொடுத்துருவோம். அப்படிதானே படிச்சுட்டு இருக்கோம் எல்லா உதாரணத்துலயும். அது கொடுத்துட்டா என்னவாகும்? ஊ இப்படி ஒரு தோற்றத்துல வரும். இந்த லம் அதுக்கு போயிருச்சுன்னா இதுக்கு சுக்கூன் ஆயிரும்ல. அப்ப என்ன இந்த ஒரு தோற்றத்துல மா ஊ, இதுக்கப்புறமா ரெண்டுத்துக்கும் சுக்கூன் சுக்கூன். ஏன்னா இது அங்க போயிருச்சுன்னா இங்க சுக்கூன் வந்துரும். இதுக்கு முன்னாடி இங்க என்ன இருக்கு? சுக்கூன் தான் இருக்குது. அப்ப இந்த ஒரு தோற்றத்துல வரும்.
இங்கு வாவ் யா முன்ன பின்ன இருக்குது. இதுல யா தான் முன்னாடி வரணும், வாவ் பின்னாடி வரணும். இங்க தவறாக உள்ளது. வாவ் ரெண்டாவதாகவும் யாவ் முன்னாடியாகவும் வரணும். சரியா? அப்ப அந்த என்ன செஞ்சிட்டோம், ஹரக்கத்தை மாத்திட்டோம்னா யாவ் அதுக்கப்புறமா வாவ் ரெண்டும் சுக்குன் பெற்று வந்துடும்.
சரியா? அப்ப இந்த தோற்றத்துல பாருங்க, நம்ம முன்னாடி சொன்ன இங்க என்ன நடந்துச்சு? ரெண்டு சுக்குன் ஒண்ணு சேர்ந்தனால ஒண்ணு தூக்கிட்டோம்ல. அதே போல இங்கேயும் ரெண்டு சுக்குன் ஒன்று சேர்ந்துட்டனால இஜ்திமாவு சாக்கினேன் ஏற்பட்டுருச்சு. இஜ்திமாவு சாக்கினேன் என்ன செய்யக்கூடாது? அரபி இலக்கணத்தின்படி ஏற்படக்கூடாது. அதனால இந்த வாவை தூக்கிடுறோம். இந்த வாவை என்ன செய்யறோம்? தூக்கிட்டா என்ன வரும்? மீம் ஐன் யா பா, மீம் ஐன் யா பா, இந்த நாலு மட்டும்தான் இருக்கும். இப்போ ஒரு பிரச்சனை என்னன்னா, யா சுக்குன் பெற்றிருக்கா? யா சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி லம்மு இருக்கு. அப்ப உய்புன் படிக்க சிரமமா இருக்குல்ல. அப்ப யாவுக்கு தோதுவானது என்னதுதான்? கசுறு தான். அப்ப யாவுக்கு தோதுவாக கசரை கொண்டு வந்தாங்க? எதுக்கு? யாவுக்கு அதுவும் ஒன்றாக இருப்பதினால் படிப்ப இலகுவாக இருக்கும். அதனால மஉய்புன் என்பதில் நம்ம என்ன செஞ்சாங்க? கசுரா மாத்திட்டாங்க. யாவுக்கு தோதுவானது. வாவா இருந்துச்சுன்னா லம்மா மாத்துவாங்க, அலிஃபா இருந்தா ஃபத்தஹா மாத்துவாங்க. அப்ப இதுதான் நமக்கு தெரிஞ்சதுதான். இப்ப யாவுக்கு தோதுவா என்ன செஞ்சுட்டாங்க? இந்த லம்முக்கு பதிலா கசரா மாத்தி மஐபுன் என்று மாறிடுச்சு.
அப்ப 4 ஸ்டேஜ் நடந்திருக்கு. இங்க 4 விஷயம் நடந்திருக்கு. நம்மளுக்கு தேவை இந்த ஒண்ணுதான். இந்த பாடத்தில் ஏழாலு பித்தஸ்கின் இங்கே ஏற்பட்டிருக்கு. அதாவது யா இல்லத்தான் எழுத்துக்குள்ள அந்த ஹரக்கத்தை என்ன செஞ்சோம், ஐனுக்கு கொடுத்தோம். அதுக்கப்புறமா இஜ்திமா சாக்கின் ஏற்பட்டுச்சு, அதனால ஒண்ணு தூக்கிட்டோம். அதுக்கப்புறமா இந்த யாவுக்கு தோதுவான ஹரக்கத்தான ஹரக்கத்து கசரு கொடுத்தோம். அதனால கடைசியா வந்து மஈபுன் என்று நின்றுச்சு. சரியா? இப்ப நம்ம இந்த ஏலாலு பி தஸ்கீன் மட்டும்தான் இந்த பாடத்துல பார்க்க போறோம். சுருக்கமாக என்னவென்றால், இல்லத்துடைய எழுத்து ஹரக்கத் பெற்று அதற்கு முன்னால் சஹீஹான எழுத்து சுக்குன் பெற்று வந்தால் அந்த இல்லத்துடைய ஹரக்கத் அந்த சஹீஹான எழுத்து கொடுக்கப்படும். அதற்கு பெயர் தான் ஏலாலு பித்தஸ்கீன். வாருங்கள் பாடத்திற்குள் போவோம். அல் இஅலாலு பித்தஸ்கீனி, சுக்குனாக்குவதை கொண்டு இல்லத்தாக்குதல். அப்ப இஅலாலு பித்தஸ்கீனா என்னன்ற விளக்கத்தை பார்த்தாச்சு. வாருங்கள். அல் அம்சிலத்து உதாரணங்கள். முதலாவது எதூமுல் உத்து, நிரந்தரமாகும். அல் உத்து பிரியம் என்ன செய்யும், நிரந்தரமாகும். பில் முஜாமலதி நன்னடத்தையை கொண்டு, நல்ல முறையில் பழகுவதை கொண்டு. இப்ப நன்னடத்தையை கொண்டு பிரியம் நிரந்தரமாகும். அப்ப முஜாமலானா நல்லா பழகுவது, நட்பாக பழகுதல்னு அர்த்தம். எசீது அதிகமாகும். சுக்கானு மிஸ்ர, மிஸ்ர்னா எகிப்து. அப்ப எகிப்தின் வாழ்பவர்கள், எகிப்தில் வாழ்பவர்கள் அதிகமாகுவார்கள். குல்ல ஆமின் ஒவ்வொரு வருடமும் அதிகமாகுவார்கள், அதிகமாகின்றனர் அப்படின்னு ரெண்டு அர்த்தமும் வைக்கலாம், ஹாலாவும் வைக்கலாம். அப்ப எகிப்தில் வாழ்பவர்கள் அதிகமாகின்றனர் குல்ல ஆமின் ஒவ்வொரு வருடமும். அப்புறம் பாருங்க மூன்றாவது உதாரணம். குத்துனு மிஸ்ர, எகிப்தின் பருத்தி ஆகிறது. லஹு அந்த பருத்திக்கு இருக்கிறது. அல் மகாமுல் அவ்வலு முதல் இடம் இருக்கிறது. அந்த பருத்திக்கு என்ன இருக்கிறது, முதல் இடம். அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் அந்த தரம் பிரிப்பாங்களே, அதுல முதல் தரம்னு அர்த்தம். எது? எகிப்தின் பருத்தி வந்து அதற்கு இருக்கிறது முதல் இடம் இருக்கிறது. இஅமலில் வாஜிப கடமையை செய். நாலாவது உதாரணம் இஅமலில் வாஜிப கடமையை செய். ரகுபத்தன் ஆசையாக செய், ஆர்வமாக செய். லா மகாஃபத்தன் பயம் இல்லாமல் ஆர்வமாக செய். ஏதாவது செஞ்சிருவாங்க பயத்துல செய்யாம ஆர்வத்துடன் செய்கின்றான்.
இப்ப ஐந்தாவது பாருங்க, இஜ் அல் மாலக உன்னுடைய செல்வத்தை ஆக்கு, மபதூலன் செலவிடப்படுவதாக உன்னுடைய செல்வத்தை ஆக்கு, வ இருமக உன்னுடைய மானத்தை ஆக்கு, மசூனன் பாதுகாக்கப்பட்டதாக என்ன செய், உன்னுடைய மானத்தை ஆக்கு. மானம் நம் கௌரவம் என்பது பாதுகாக்கப்பட்டதா இருக்கணும். அதே போல செல்வம் மற்றவங்களுக்கு செலவுப்படுவதா இருக்கணும். பேங்குள்ளே இருந்து நம்மளே வச்சுட்டு இருந்தா என்ன பிரயோஜனம்? அது இருந்தும் இல்லாதது மாதிரி தானே சும்மா கிடக்கும். அப்ப நம்மளுக்கு தேவையில்லாத, நம்மளுக்கு அத்தியாவசிய தேவைக்கு போக மற்ற செலவுகளை என்ன செய்யணும், செலவிடப்படுவதாக ஆக்கு. உன்னுடைய மானத்தை எப்பவும் பாதுகாக்கப்பட்டதாக ஆக்கு. அடுத்து பாருங்க ஆறாவது உதாரணம், இஜ்தனி தவிர்ந்து கொள், மா யராஹுல் உகலா உ மஈபன். அப்பொழுது அறிவாளிகள் எதை மஈபன் குறையாக்கப்பட்டதாக கருதுவார்களோ அதை தவிர்ந்து கொள். அப்ப அறிவாளிகள் யாரு? அறிவாளிகள் எதை குறையாக்கப்பட்டதாக கருதுவார்களோ அதை நீ தவிர்ந்து கொள். அப்ப பாருங்க, எதுவும் எசீதோட விளக்கம் சொன்னோம். அதே போல அல் மக்காம், இதுல எதுவும் நம்மளுக்கு உதாரணமா வந்துச்சு. எசீதோடைய விளக்கம் சொன்னோம், அல் மக்காமுடைய விளக்கம், அதே போல அல் மகாஃபத், மக்காமை போன்றுதான் மகாஃபத்தும், அதனால்தான் மக்காம் ஒன்றை மட்டும் காட்டினோம். அதே போல்தான் மகாஃபத். அதே போல் இங்கே நாம் பார்த்தோம் என்னது, மசூனன் பார்த்தோம். அதே போல் இங்கே மஈபன் பார்த்தோம். இதற்கெல்லாம் விளக்கம் முந்தைய கூறிவிட்டோம். அதுதான் இப்ப பஹஸ் ஆய்விலும் சொல்ல போகின்றோம். அது அனைத்திற்கும் எது நம்மளுக்கு தேவை என்பதை கூறிவிட்டேன். எனவே இதில் எவ்வாறு எல்லாம் ஏலால் ஏற்பட்டது, ஏலால் உபி தஸ்கீன் ஏற்பட்டது, அதை தாண்டி சில சட்டங்களும் வந்ததையும் நாம் பார்த்தோம். உதாரணத்துக்கு இஜ்திமா சாக்கினின் ஏற்பட்ட சட்டம் பார்த்தோம். அதே போல் வாவுயா சுக்குன் பெற்று அதுக்கு முன்னால் ஃபத்தஹ் வந்தால் அந்த வாவுயாவை அலிஃபாக மாற்றக்கூடிய, இதே போல் பல சட்டங்கள் வந்தாலும் இந்த உதாரணங்களில் நமக்கு என்ன முக்கியம், ஏலால் உபி தஸ்கீன் வரக்கூடிய உதாரணம் தான் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உதாரணங்களுக்கான அர்த்தங்களும் இந்த உதாரணங்கள் எதற்காக வந்துள்ளன என்பதையும் இந்த பாடத்தில் கண்டோம். வாருங்கள், தொடர்ந்து இதோடைய பஹஸையும் அதோடைய காயிதாக்கள் சட்டத்தையும் அடுத்த பாடத்தில் காண்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.